Sponge heat பண்ணா கூட எதுவுமே ஆகாதுங்கிறக்காக இந்த லைவ் டெமோ சார். லைவ் டெமோ தான். எவ்வளோ மண் எவ்வளோ டஸ்ட் இருந்தாலும் இமீடியட்டா அப்சர்வ் ஆயிரும். ஒரு சொட்டு கூட எதுவுமே சிந்தாது. ஆகுதுன்னு பாருங்க. இந்த இடத்துல நல்ல குவாலிட்டி இருக்கக்கூடிய கேக் மாதிரி இருக்கும். தண்ணியில போட்டா இந்த மாதிரி ஷார்ப்னஸ் வந்துடும். நம்ம எத்தனை முறை வேணாலும் இங்கே எடுக்கிறோம் பாருங்க. ஜூஸ் வரது எல்லாமே தெரியும் பாருங்க. மண்ணு டஸ்ட் எல்லாமே போயிடுச்சு. இங்க பாருங்க. இதை மாஃபை வச்சு வீட்டில் மல்டி ஃபங்க்ஷனல் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஈஸியா மாஃப் பண்ணிக்கலாம்.
இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு.
வணக்கம், நான் பாலாஜி, ஜெய்சா என்டர்பிரைசஸ், குட்டி சூரத்துன்னு சொல்லக்கூடிய சேலம் இளம்பிள்ளையில நம்ம ஆஃபீஸ் லொக்கேட் ஆயிருக்கு. அங்க different type of kitchen gadgets நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம பிவிஎம் ஆஃப் எப்படி யூஸ் பண்ணலாம், நம்ம வீட்டுக்கு எந்தெந்த விதத்துல பிவிஎம் ஆஃப் யூஸா இருக்கும் அப்படிங்கறக்காக நான் உங்களுக்கு லைவ் டெமோ காட்டுறேன். ஜஸ்ட் அந்த ப்ராடக்ட்டை பாருங்க. ப்ராடக்ட் எது வேணும்னா மேல டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்க. ஜஸ்ட் இப்போ பிவிஎம் ஆஃப் எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத உங்களுக்கு ஒன் பை ஒன் நான் காட்டுறேன். ஜஸ்ட் இந்த மாஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றக்கா சொல்றேன். இது பிவிஎம் ஆஃப். இது வந்து ஸ்டார்டிங் இந்த ஸ்பாஞ்ச் கல்லு மாதிரி இருக்கும். தண்ணியில ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு பயன்படுத்தக்கூடியதுங்க இந்த மாஃப். இதை ஹைட் வச்சு கம்மி பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. இப்போ நான் கழட்டி பிரிச்சுட்டு தண்ணியில ஊற வச்சிருக்கேன் ஆல்ரெடி ஒரு மாஃப். அது எப்படி யூஸ் பண்றேன் அப்படிங்கறத உங்களுக்கு காட்டுறேன். இங்க பாருங்க, தண்ணியில நல்லா ஊறி இருக்கு. ஜஸ்ட் இந்த லிவரை தண்ணியிலிருந்து எடுக்கிறப்ப ஒரு சொட்டு தண்ணி எது வெளியில சிந்தாதுங்க. இந்த லிவர் லைட் இந்த மாதிரி தூக்கி விட்டோம்னா போதும், ஒரு சொட்டு தண்ணி எது வெளியில சிந்தாது. இங்க பாருங்க, எந்த ரூமுக்கு வேணாலும் மாஃப் பண்றதுக்கு நம்ம எடுத்துட்டு போகலாம். பக்கெட்டை தூக்கிட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. First advantage. So நம்ம தாராளமா எத்தனை ரூம் வேணாலும் மாஃப் பண்றதுக்கு வெறும் மாஃப் மட்டும் எடுத்துட்டு போய் மாஃப் பண்ணிக்கலாம். இதோட கான்செப்ட் என்ன அப்படிங்கிறக்கா சொல்றேன். நார்மல் டைல்ஸ் அப்படிங்கிறப்ப என்னதான் கூட்டினாலும் பவுடர் டஸ்ட், கண்ணுக்கு தெரியாத பவுடர் டஸ்ட்லாம் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த மாஃப் இருக்கப்ப எக்ஸாக்ட் பவுடர் டஸ்ட்ல எக்ஸாக்ட் எடுத்துட்டு வந்துரும். இங்க பாருங்க, முன்னாடி தள்ளுறப்ப தண்ணியை விடும், பின்னாடி தள்ளுறப்ப அழுக்கு மண்ணு தூசு டஸ்ட் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா கலெக்ட் பண்ணிரும். இங்க பாருங்க, என்ன டஸ்ட் இருக்கு என்ன இருக்குங்கிறதெல்லாம் நீங்க இதுல பார்க்கலாம். இங்க பாருங்க, எவ்வளவு டஸ்ட் இதுல இருக்கிறது எல்லாமே வந்திருக்கு பாருங்க. இந்த ஃப்ளோர்ல நம்ம க்ளீன் பண்ணப்ப அதான் கூட்டமா தான் நம்ம வச்சிருக்கோம் இந்த ஃப்ளோரை. ஸோ அதுல இருக்கிற டஸ்டஸ் இந்த அளவுக்கு டஸ்ட் இமீடியட்டா அப்சர்வ் பண்ணிரும். இதை ஷேக் பண்ணா கூட ஒரு டிராப் டஸ்ட், ஒரு டிராப் வாட்டர் எதுவுமே வெளியில சிந்தாது. இதை நம்ம ரிமூவ் பண்ணோம் அப்படின்னு சொல்றப்ப ஜஸ்ட் இங்க பாருங்களேன், அப்படியே முன்னாடி வாங்க சார். ஜஸ்ட் நம்ம தண்ணியில டிப் பண்ணிட்டு இந்த லிவரை இந்த மாதிரி ஸ்கியூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா டஸ்ட் வாட்டர்லாம் இமீடியட்டா வெளியில போயிடும். இங்க பாருங்க, இந்த லிவரை எத்தனை முறை வேணாலும் இழுக்கலாம், கட்டாகாது, தேயாது, கிளியாது. ஏன் நம்ம வந்து இந்த மாப்பை அலுமினியத்துல பண்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உப்பு பிடிக்காது, உப்பு அரிக்காது, துரு பிடிக்காது. இதை வந்து ஹைட் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும். குவாலிட்டிக்குள்ள என்னென்ன டெஸ்டிங் இருக்குங்கிறதெல்லாம் நான் பண்ணி காட்டுறேன். ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். நம்ம வீட்டில் என்னென்ன விதத்தில் அடிப்படையில் எது எது சிந்தும், எப்படி மாப் பண்றது, ரூம் எல்லாம் நீட்டாக இந்த மாப்ல எப்படி பண்ணால் ஈஸியா இருக்குங்கிறதெல்லாம் நான் சொல்றேன். ஜஸ்ட் பார்ப்போம். இங்க பாருங்க, இப்போ நம்ம வீட்டில் இந்த மாதிரி தண்ணி ஏதாவது சிந்தி இருக்கு.
இந்த மாதிரி தண்ணி சிந்திருச்சுன்னு சொன்னா கூட இதெல்லாம் தெரியாம காலை கீழே வைக்கிறப்ப வழுக்கி விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஜஸ்ட் இந்த மாஃப் இருக்கிறப்ப இந்த மாதிரி தண்ணி சிந்திட்டா கூட ஜஸ்ட் நீங்க ரிவர்ஸ்ல எடுக்கிறப்ப இமிடியட்டா அது அப்சர்வ் ஆயிரும். இங்க பாருங்க, இமிடியட்டா ஒரு டிராப் தண்ணி இல்லாம கம்ப்ளீட்டா அப்சர்வ் ஆயிரும். இங்க பாருங்க, உங்களுக்கு டஸ்ட் வாட்டர் எல்லாமே கம்ப்ளீட்டா உங்களுக்கு அப்சர்வ் ஆயிரும். இங்க பாருங்க, அந்த இடத்துல எது தண்ணியே இல்லை. இங்க பாருங்க எவ்வளவு தண்ணி இருக்குன்னு இங்க காட்டுறேன் பாருங்க. டஸ்டோடு இருக்கு பாருங்க. இவ்வளவு தண்ணி கீழே சிந்தி இருந்தோம், இத்தனையும் நம்ம இமிடியட்டா அப்சர்வ் ஆயிருது. இந்த அடிப்படையில் இருக்கிறனால நம்ம வீட்டில் சின்டெக்ஸ் டேங்க் சம்பிள்லாம் வேஸ்ட் வாட்டர்ல அடியில தேங்கி இருக்கும் இல்லையா, அதை க்ளீன் பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க, ஒரு டீ சாப்பிட்றாங்க, ஒரு காஃபி சாப்பிட்றாங்க, ஒரு பால் கீழ் குடிக்கிறப்ப பாலவோ டீ காஃபி ஜூஸ் சாஸ் ஏதோ ஒன்று சிந்திடுறாங்க, ஆயில் எல்லாமே சிந்திடுறாங்க. அதை எப்படி இந்த மாஃப் வச்சு எக்ஸாக்டா க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத காட்டுறேன். இந்த மாஃப் அந்த அளவுக்கு நல்லா நீட்டா ஒரு டிராப் இல்லாத அளவுக்கு கம்ப்ளீட்டா க்ளீன் பண்ணக்கூடியதுதான். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்கணும்னு கிடையாது. ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் லேடிஸுக்கு ரொம்ப வரப்பிரசாதம் தாங்க. குமிஞ்சு ஏதாவது மாஃப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நின்றுகிட்டே அவங்க மாஃப் பண்ணலாம். எப்படிங்கிறத பாருங்க. இங்க பாருங்க, டீ காஃபி சாஸ் ஜூஸ் எல்லாமே சிந்திருக்கு. இங்க பாருங்க, ஆயில் பிசு பிசுப்பு இருக்கு. இங்க பாருங்க, இங்க ஆயில் பிசு பிசுப்பு இருக்கு. இங்க டீ காஃபி சிந்திருக்கு, சாஸ் பால் எல்லாமே சிந்திருக்கு. டைல்ஸுக்குனால பால் மட்டும் தெரியல. இங்க பாருங்க, கம்ப்ளீட்டா இது எப்படி அப்சர்வ் ஆகுதுன்னு பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் ஆயில் கிட்ட காட்டுறேன் சார், ஜூம் பண்ணி பாருங்க சார். இங்க காட்டுங்க, ஆயில் பாருங்க எப்படி அப்சர்வ் ஆகுதுன்னு பாருங்க. அந்த இடத்துல எக்ஸாக்ட் அங்க ஆயில் இல்லாத அளவுக்கு கம்ப்ளீட்டா எடுத்துரும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஆயில் எல்லாம் இந்த இடத்துல இல்ல பாத்தீங்களா? இங்க பாருங்க, கம்ப்ளீட்டா ஆயில் அப்சர்வ் பண்ணிருச்சு. இங்க பாருங்க, டீ எப்படி எடுக்குதுன்னு பாருங்க. உங்க முன்னாடியே ரிவர்ஸ்ல இழுத்துட்டு வரேன். இங்க பாருங்க, ஒரு டிராப் டீ எது சிந்தல, ஆயில் சாஸ் எதுவுமே சிந்தல. டீ எடுக்கிறேன் பாருங்க, கம்ப்ளீட்டா உங்களுக்கு அப்சர்வ் ஆயிரும். இங்க பாருங்க, பால்ல இருந்து டீ காஃபி ஜூஸ் ஆயில் எல்லாமே கம்ப்ளீட்டா உங்களுக்கு அப்சர்வ் ஆயிரும். இங்க பாருங்க, ஒரு டிராப் கூட எதுவும் சிந்தல. எவ்வளவு சாஸ் டீ காஃபி இருக்குன்னு நீங்க காட்டுற மாதிரி. இங்க பாருங்க, சாஸ் இருக்கிறது தெரியுதுங்களா? ஜஸ்ட் இதை போக்குறதுக்கு ஜஸ்ட் நம்ம தண்ணியில போட்டுட்டு இந்த லிவரை இந்த மாதிரி ஸ்கியூஸ் பண்ணா போதும். இந்த tea coffee oil sauce juice வரது எல்லாமே தெரியும் பாருங்க. இவ்வளவு தண்ணி இமிடியட்டா உங்களுக்கு டஸ்ட்டை இமிடியட்டா கலெக்ட் பண்ணிடும். சிந்தி இருக்கிறது இங்க பாருங்க, இன்னும் எடுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா நல்லா எக்ஸாக்ட் ஒரு டிராப் இல்லாம அங்க எடுத்து கொடுத்துரும் உங்களுக்கு. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்கணுங்கிறது இல்ல, கொதிக்க கொதிக்க டீ காஃபி சிந்தி இருந்தாலும் எக்ஸாக்டா உங்களுக்கு வந்துடும். இங்க பாருங்க. ஸோ இது லைஃப் ஜாஸ்தி தாங்க. ஜஸ்ட் நம்ம தண்ணியில டிப் பண்ணிட்டு இந்த லிவரை ஸ்கியூஸ் பண்ணிட்டோம்னா டஸ்ட் டீ காஃபி ஆயில் எல்லாமே தண்ணிக்கு மிக்ஸ் ஆகி போயிடும். இங்க பாருங்க, ஒரு டிராப் தண்ணி எதுவும் கிடையாது. இந்த இடத்துல ஆயிலோ சாஸோ எதுவும் சிந்தன மாதிரி எதுவும் கிடையாது. ஈஸியா நம்ம மாஃப் பண்ணிக்கலாம். இதே நம்ம வீட்டில் ஹைட்டை கம்மி பண்றப்ப வால் டைல்ஸ் கிளீன் பண்ணிக்கலாம். இதே ஹைட்டை எக்ஸ்டெண்ட் பண்றப்ப மூளை முடுக்கில் இருக்கிற ஒற்றை கூட நம்ம அடிக்கிறதுக்கு இதை வச்சே நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை வச்சு அடிஷனல் யூசேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா, தண்ணி நல்லா ஸ்கியூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபேன் பிளேடை கிளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபேன் பிளேடுகளை கிளீன் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஃபேன் பிளேடை க்ளீன் பண்ணிக்கலாம், மல்டிஃபில்லா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்பாஞ்சோட லைஃப் எவ்வளவு தூரம் இருக்கும் அப்படிங்கறக்காக இந்த ஸ்பாஞ்ச் வந்து தேயாது, கிளியாது, கட்டாகாது. இங்க பாருங்க, எவ்வளவு டென்சிட்டியா கொடுத்தாலும் தண்ணியில ஊற வச்சுட்டு அப்படின்னு சொன்னோம்னா கிழிஞ்சு அவ்வளவு சீக்கிரம் வராது. ஸோ இந்த ஸ்பாஞ்சுக்கு நம்ம வாரண்டி எல்லாம் கொடுக்குறோம். ஸோ எத்தனை வருஷம் வேணாலும் யூஸ் பண்ணக்கூடியதான், தண்ணியில ஊற வச்சு பயன்படுத்தக்கூடிய மாஃப் இது. சார் இந்த ஸ்பான்ஸோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்காக நான் ஒரு சின்ன டெமோ, அதாவது ஹீட் பண்ணி காட்டுறேன். கொதிக்கிறது டீ காஃபி ஏதாவது இமிடியட்டா அப்சர்வ் ஆகிறப்ப இந்த ஸ்பாஞ்சு கிஞ்ச் ஏதாவது திரி திரியா போறது அந்த மாதிரி எது ஆகுமான்னு கேட்பாங்க நிறைய பேர். நிறைய பேர் ஃப்ளோர் எல்லாம் க்ளீன் பண்ணி கேட்பாங்க. நம்ம ஃப்ளோரை க்ளீன் பண்ணி காட்டியிருக்கிறோம். அந்த ஸ்பான்ஸோட குவாலிட்டிக்கு ஒரு சின்ன டெஸ்டிங் ஒன்று பார்ப்போம் சார். இது வந்து என்ன கெமிக்கல்னாலும் இந்த ஸ்பான்ச் மேல டேரக்டா அப்ரோச் பண்ணிக்கலாங்க. பெட்ரோலு என்ன கெமிக்கல் வேணாலும் இந்த ஸ்பான்ச் மேல அப்ரோச் பண்ணிக்கலாம். ஹார்பிக், லைசால், பினாயில் எது வேணாலும் அப்சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பான்ச் ஹீட் பண்ணா கூட எதுவுமே ஆகாதுங்கிறக்காக இந்த லைவ் டெமோ சார். இது ஆர்டினரி ஸ்பான்ச்சுங்கிறப்ப இந்த அளவுக்கு எரியறப்ப வேகமா கட்டாயிரும், தீஞ்சு போயிரும், கருகிரும், உருகிரும். இந்த ஸ்பான்ச் எதுவுமே ஆகாது. தொட்டு பாருங்க, இந்த இடத்துல ஹீட் கூட எதுவுமே இருக்காது. அவ்வளவு நீட்டா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும் உங்களுக்கு. இங்க பாருங்க, எதுவுமே ஆகாது, நல்ல குவாலிட்டி இருக்கக்கூடியதான். இந்த ஸ்பான்ச் கட் ஆகாது சார். இங்க பாருங்க, எவ்வளவு தூரம் இழுத்து காட்டுறோம், கட் ஆகாது. உங்களுக்கு ஏதாவது என்ன ஸ்பேர்ஸ் வேணும்னாலும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குங்க. ஸ்பேர்ஸ் அப்படிங்கிறப்ப இந்த ஸ்பான்ச் ஏதாவது ஃபியூச்சர்ல தான் நீங்க சேஞ்ச் பண்ணணும்னு விரும்பினா கூட இந்த மாதிரி கேக்ஸ் எல்லாம் நம்மகிட்ட இருக்கு. ஜஸ்ட் அதெல்லாம் நீங்களே வச்சு இன்செர்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பான்ச் பயன்படுத்தாதப்ப இந்த மாதிரி கேக் மாதிரி இருக்கும். தண்ணியில போட்டா இந்த மாதிரி ஷார்ப்னஸ் வந்துடும். நம்ம எத்தனை முறை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஒரு வீட்டுக்கு ஒரு மாஃப் வாங்கி வச்சிட்டோம்னா 3ல இருந்து 5 வருஷத்துக்கு வேற மாஃபுக்கு நம்ம ஒரு ரூபாய் செலவு பண்ணணும் கிடையாது. அவ்வளவு குவாலிட்டியா இருக்கும் உங்களுக்கு. இந்த ஸ்பாஞ்ச் வந்து கூட்டாம பெருக்கிக்கலாம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? கூட்டாமன்னு என்ன, மண்ணு தூசு போன டஸ்ட் அதிகமா இந்த ஸ்பாஞ்ச் அப்சர்வ் பண்ணுங்கிறக்காக நான் மண்ணிலே வச்சு காட்டுறேன். எவ்வளவு மண்ணை இது இழுக்குதுங்கிறத ஒரு லைவ் டெமோ பார்ப்போம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்க கண் எதிர்க்கவே லைவ் டெமோ தான். எவ்வளவு மண்ணு எவ்வளவு டஸ்ட் இருந்தாலும் இமீடியட்டா அப்சர்வ் ஆயிரும். ஒரு சொட்டு கூட எதுவுமே சிந்தாது. இங்க பாருங்க, எவ்வளவு டஸ்ட் இருந்தாலும் எதுவும் சிந்தாது. நம்ம தண்ணியில போட்டுட்டு கிளீன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த மண்ணு டஸ்ட் எல்லாமே போயிடும். இந்த மண்ணெல்லாம் ஏதாவது கையை வச்சு கிளீன் பண்ணுமாங்கிறது உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அது எப்படி கிளீன் பண்றாங்க நான் முன்னாடியே காட்டுறேன். ஜஸ்ட் பாருங்க, இங்க பாருங்க, ஒரு டிராப் கூட சிந்தாது. இங்க பாருங்க, எவ்வளவு மண் இருக்கு, ஏதாவது சிந்திருக்கான்னு பாருங்க, எதுவுமே சிந்தல. லைவ் டெமோ தான். ஜஸ்ட் நான் தண்ணியில டிப் பண்றேன். தண்ணியில டிப் பண்ணிட்டு இந்த லிவரை ஸ்க்யூஸ் பண்றேன். மண்ணு டஸ்ட் எல்லாமே போயிடுச்சு. இங்க பாருங்க, ஏதாவது மண்ணு டஸ்ட் ஏதாவது இருக்கான்னு பாருங்க, எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி ஒண்ணுல இருந்து எத்தனை தாட்டி வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரீசன் இந்த ஸ்பாஞ்ச் மண்ணை அதிகப்படியாக இழுக்கக்கூடிய சக்தி இருக்கிறனால தான் சின்டெக்ஸ் டேங்க் சம்பெல்லாம் கழுவலாம். கழுவுனால அந்த மண்ணு போன்ற கசடுகளெல்லாம் ஈஸியாக அப்சர்வ் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்றது. இந்த ஸ்பாஞ்சுக்கு 2 வருஷம் வாரண்டி நம்ம கொடுக்குறோம் கம்பெனில இருந்து. நல்ல குவாலிட்டியா இருக்கும். இந்த ஒரு மாஃபை வச்சு வீட்டுல மல்டி ஃபங்க்ஷனல் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஈஸியா மாஃப் பண்ணிக்கலாம். இந்த மாஃப் பண்றப்ப இடுப்பு வலியோ கை கால் வலியோ பேக் பெயினோ அந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. நல்லா யூஸ் பண்ணலாம். இதோட காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வெளியில 850 கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க நம்ம 650 கொடுத்துட்டு இருக்கிறோம் சார். இந்த மாஃபை வந்து ஆல் ஓவர் இந்தியா நம்ம டெலிவரி பண்றோம் சார். நம்ம ஆஃபீஸ் சேலத்துல லொக்கேட் ஆயிருக்கிறதுனால சேலம், நாமக்கல், திருச்செங்கோடு, ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல், தாராபுரம், இங்க காங்கேயம் வரைக்குமே நம்ம இந்த மாஃபை டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம் சார். டெலிவரி மீன்ஸ் எப்படின்னு கேட்டீங்கன்னா கொரியர் மூலியமா அனுப்பிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அனுப்பினோம் கொரியர் நம்ம நாளைக்கு நம்ம வீட்டுக்கு கிடைச்சிரும். தண்ணியில ஊற வச்சு பயன்படுத்தினா 3ல இருந்து 5 வருஷம் அவங்க யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம் sir. Various type of kitchen gadgets இருக்கு. எது வேணும்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப்ல நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கு. ஒரு கால் பண்ணி கேட்டாலோ ஜஸ்ட் ஒரு போட்டோ சென்ட் பண்ண சொல்லியிருந்தாலோ இமீடியட்டா நம்ம சென்ட் பண்ணி கொடுத்துட்றோம். அவங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ சூஸ் பண்ணட்டும், அதை இமீடியட்டா அவங்க வீட்டுக்கு இன்னைக்கு புக் பண்ணா நாளைக்கு அவங்க கை கிடைக்கிற மாதிரி கொரியர் அனுப்பிட்டு இருக்கிறோம். பார்த்து யூஸ் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணி நல்லா வச்சுக்கலாம் சார்.